நான் இதுக்கு முன்னாடி தர்மத்தின் பிரதிபலன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அது நிறையா பேர் பார்த்துட்டு நிறையா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறையா பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. தர்மம் பண்ணி பண்ணி பாதிக்கப்பட்டவங்க நிறையா பேர் இருப்பீங்க போல இருக்கு தெரியுது. அதில் வந்து நிறையா பேர் சொன்னது ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நான் தர்மம் வந்து பண்ணுறதை நிறுத்திட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் யாருமே சொல்லலை. நாங்கள் வந்து மாற்றிக்கிட்டோம், இந்த மாதிரி வாயில்லாத ஜீவன்களுக்கு பண்ணுறதோடு இப்போ நிறுத்திக்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறீங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நான் இப்போ நிறுத்திட்டேன்னு சொல்லிட்டு யாருமே சொல்லலை. எல்லாரும் நீங்கள் சொல்லியிருக்கிறது எல்லாருமே இந்த வாயில்லாத ஜீவன்கள் பேராசைப்படுறதில்ல, அதனால் இதுங்களுக்கு செய்கிறதோடு நாங்கள் நிறுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லித்தான் ஒவ்வொருத்தரும் நான் நிறு நான் நிறுத்திட்டேன்னு யாருமே சொல்லலை. நான் வந்து இவங்களுக்கு செய்கிறதோட நான் நிறுத்திட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறீங்க. உங்கள் தர்மத்தினுடைய பாதையை மாற்றிருக்கிறீங்க. ஆனால் தர்மத்தை மாற்றலை. க கர்ணன் வந்து உயிரையே கொடுன்னு சொல்லி அவங்க அம்மா தானமாக கேட்கும்போது கூட அவங்க அம்மா வந்து ஒரு நேரத்தை பால் கூட கர்ணனுக்கு கொடுக்கலனா கூட கர்ணன் வந்து கேட்டதை நான் கொடுத்துருவேன், அது என்னோடய இயல்பான குணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு உயிரையே தானமாக கொடுத்தாரு. அவர் ஒன்றும் கெட்டு போகலை. அவர் வந்து இன்றைக்கி வந்து கர்ணன் அப்படின்னாவே இன்றைக்கி உலகம் ஃபுல்லும் தெரிஞ்ச ஒரு மனிதர். உலகம் ஃபுல்லும் ஒரு மனிதர் தெரியணும் அப்படின்னா அது மேக்சிமம் தர்மத்தின் வழியாக மட்டும்தான் தெரியணும். நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட அப்படி தான். அந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி திருப்பியும் வரணும் அப்படின்னா பிறந்து தான் வரணும். அந்த அளவுக்கு தர்மத்தை மட்டும்தான் அவர் பெருசாக எடுத்தார், வேறு எதையும் அவர் பெருசாக எடுத்துக்கல. அதே மாதிரி தான் மகாத்மா காந்தியும். மகாத்மா காந்தியை பற்றி நான் ஒரு வீடியோ ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன். ஆனால் ஒருத்தர் கூட மூணு வீவர்ஸ் தாங்க வந்திருந்தது. அதை யாரும் வந்து விரும்பி பார்க்கல. அவரும் அப்படி தான் நிறையா முடிவு தீர்க்கமாக எடுக்கக்கூடிய தன்மை அவர்கிட்ட இருந்தது. மிக எளிமையான உணவு மட்டுமே அவர் எடுத்துக்கிட்டார். எளிமையான உடை மட்டுமே அவர் உடுத்திக்கிட்டார். என் மக்கள் இப்படி தான் சாப்பிட்றாங்க, என் மக்கள் இப்படி தான் உடை உடுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்மளால் கூட அவ்வளோ எளிமையான உணவுலாம் எடுத்துக்க முடியுமான்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் பண்ணி பார்த்தேன். அப்போ எங்கள் அப்பா இருக்கும்போதே அவர் சொன்னார், அதெல்லாம் உன்னால் முடியாது, தேவையில்லாமல் முயற்சி பண்ணாத அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் பண்ணலான்னு சொல்லிவிட்டு நான் தான் எளிமையான உணவெல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிவிட்டு ஒரு மூணு நாள் சாப்பிட்டேங்க. நாலாவது நாள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அஞ்சாவது நாள் அதை விட கஷ்டமாக இருந்தது. ஆறாவது நாள்லாம் வந்து தரித்திரம் பிடிச்சிருச்சு. அதனால் அதுக்கப்புறம் நல்லா உட்காந்து நல்லா ஒரு கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் நான் விரதத்தை முடிச்சிட்டேன். மகாத்மா காந்தி வாழ்நாள் ஃபுல்லும் செஞ்சதை நம்மளால் ஒரு அஞ்சு நாள் மட்டும்தான் செய்ய முடியும்னு நினைக்கும் போது அவர் எவ்வளோ உயர்ந்தவர்னு நமக்கு புரியுது. அதனால் நீங்கள் வந்து நீங்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக உங்களுக்கு நான் தலைவணங்கி நன்றி சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் தர்மத்தை விட்டுட்டோம்னு நீங்கள் சொல்லலை, தர்மத்தினுடைய பாதையை மாற்றிருக்கிறீங்க. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இயல்பாகவே வந்து ஏதோ ஒன்றுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் இருக்கிறீங்க. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களெல்லாம் வந்து ஒரு தொடர்பில் இருக்கிறது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யாருமே வந்து நான் விட்டுட்டேன் இது வரைக்கும், இதுக்கு மேலாம் நான் யாருக்கும் எதுவும் செய்யலை அப்படிங்கிற மாதிரி ஏன் உங்களுக்கு அந்த நினப்பு வரலைன்னா உங்கள் ரத்தத்திலேயே தர்மம் ஓடுது. அதனால் அவங்க தானே கெட்டது செய்கிறாங்க, சரி அவங்கள விட்டுரு இவங்களுக்கு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் பாதையை மாற்றினதுக்கு ரொம்ப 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 நன்றி. ரொம்ப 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 நன்றி உங்களுக்கு.